யார் வந்து பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னடா ஒருத்தர் கூட வர மாட்டீங்க ஆம்பளை பசங்க லைவ் வீடியோ போட்டா. கண்ணாடிலாம் பலமாக போடணும் ஹீரோ மாதிரி உட்காந்துனுக்குறேன். ம். எப்படி நம்மளுக்கு லைவ் போடுறதுன்னு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. பார்ப்போம். ஒரு நிமிடம் ஃபுல்லாக ஒரு ஆள் வரலையப்பா. இதுக்கு பேரா லைவ்? யாரோ ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்த வேகத்துல போயிடுவாங்களோ? ம் ம். யாருன்னு தெரியலையே. Short Twitter community moderation. வரவங்கெல்லாம் ஒரு மெசேஜ் போட்டு விட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். வந்தவங்களும் போயிட்டாங்களா விளங்கிடும். வருவீங்களா வர மாட்டீங்களா யாரும்? ஒரு ஆள் வந்த வேகத்துக்கு திரும்பி போயிட்டாங்க. ஒரு லைக்கு கூட போடுறேன். என்ன சரி, ஏதாவது கேட்டால் தானே நம்ம பதில் சொல்ல முடியும். வந்து பார்த்துட்டு இஷ்டம் போல் போனால் எப்படி பதில் சொல்ல முடியுங்க? ம் கமெண்டில் ஏதாவது கேட்டால் தான் நம்ம பதில் சொல்ல முடியும். எதுவும் கேட்க மாட்டேறீங்க. டாப் ஃபேன்ஸ் யாரும் கிடையாது. எங்கன்னா நம்மளுக்கு யாரும் கிடையாது போகுது. கம்யூனிட்டி மாடரேஷன் யார் தான் பார்த்துக்கிறதுன்னு அவங்க பேராச்சு கமெண்ட் பண்ணீங்களா? யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க, யாருன்னே தெரியல. அது எப்படி பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம டீம் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. ஓஹோ, இது மாற்றிக்கலாம் உங்களுக்கு. அடடே, முடிஞ்சு போச்சுடா ஃபோனு. வேற.